வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
பிரான்ஸ் தேர்தல் இடதுசாரிகள் தலைமையில் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு, எந்த கட்சிக்கும் பெரும்பான்மையில்லை. பாகிஸ்தானின் பங்குச்சந்தை அலுவலகத்தில் தீ. சட்டவிரோத சுரங்கத்தில் பதினொரு தொழிலாளர்கள் உயிரிழப்பு. காசா ஐநா தலைமையகத்தில் இஸ்ரேல் தாக்குதல். உரிமங்களை ரத்து செய்வதை திரும்பப் பெற்றது தென்கொரியா.
இனி விரிவான செய்திகள்.
பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியான நிலையில் எந்த கட்சிக்கும் ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மை பலம் கிடைக்கவில்லை. பிரான்ஸ் நாடாளுமன்றத்துக்கு கடந்த மாதம் முப்பதாம் திகதியும் நேற்று முன்தினமும் இரண்டு கட்டமாக தேர்தல் நடத்தப்பட்டது. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு முடிவடைந்ததைத் தொடர்ந்து உடனடியாக வாக்குகள் எண்ணப்பட்டன. இதன் முடிவுகள் நேற்று அதிகாலை வெளியிடப்பட்டது. இதில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை பலம் கிடைக்கவில்லை. இடதுசாரி கூட்டணியான நியூ பாப்புலர் முன்னணி நூற்றி எண்பத்தி இரண்டு இடங்களுடன் அதிக தொகுதிகளை வென்ற கட்சியாக உள்ளது. அதிபர் இம்மானுவேல் மெக்ரானின் நடுநிலைமைவாத கூட்டணியான நூற்றி இருபத்தெட்டு இடங்களில் வென்று இரண்டாவது இடத்தையும், தீவிர வலதுசாரி கூட்டணியான தேசிய பேரணி கூட்டணி நூற்றி நாற்பத்தி மூணு இடங்களிலும் வென்றன. பாகிஸ்தானின் பங்குச்சந்தை அலுவலக கட்டடத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தலைநகர் கராச்சியில் உள்ள அந்த வர்த்தக மையத்தின் நான்காவது கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தை தொடர்ந்து பங்குச்சந்தை வணிகம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. மின்கசிவின் காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என தீயணைப்பு துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என கூறப்பட்டுள்ளது. உக்ரைன் நகரங்கள் மீதான ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதலில் முப்பத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். நாடு முழுவதும் ஐந்து முக்கிய நகரங்களை குறிவைத்து ரஷ்யா இந்த தாக்குதலை நடத்தியது. நாற்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணை மூலம் ரஷ்யா சரமாரியாக நடத்திய தாக்குதலில் குழந்தைகள் மருத்துவமனை, அடுக்குமாடி குடியிருப்புகள், பொது கட்டமைப்புகள் சேதமடைந்தன. உக்ரைன் நகரங்கள் மீதான ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதலில் முப்பத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலில் ஏழு சிறுவர்கள் உட்பட பதினாறு பேர் காயமடைந்தனர். மருத்துவமனை வளாகத்தில் ரஷ்யாவின் கேஜ் நூற்றி எட்டு ரக ஏவுகணையின் சிதறல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அதன் அடிப்படையில் ரஷ்யாவுக்கு எதிராக போர்க்குற்ற விசாரணை நடத்தப்பட இருப்பதாகவும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கூறினர்.
இந்தோனேசியாவின் சுலவேசி தீவிலுள்ள சட்டவிரோத தங்கச் சுரங்கத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பதினோரு பேர் பலியாகியுள்ளனர். மேலும் நாற்பத்தி அஞ்சு பேர் காணாமல் போயுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தீவில் ஏற்பட்ட கனமழையால் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலச்சரிவில் சுரங்க தொழிலாளர்கள் மற்றும் சுரங்கத்துக்கு அருகில் வசிக்கும் மக்கள் சிக்கிக் கொண்டதாக மீட்பு படையினர் தெரிவித்துள்ளனர். காசா நகரிலுள்ள பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐ நா தலைமையகத்தில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலை நியாயப்படுத்துவதற்காக தலைமையகத்தில் கமாஸ் அமைப்பின் ஆயுதங்கள் இருந்ததாக ஆதாரமற்ற குற்றச்சாட்டை இஸ்ரேல் முன்வைத்துள்ளது. மேலும் திங்களன்று மட்டும் நாற்பது பாலஸ்தீனர்களை படுகொலை செய்துள்ளது இஸ்ரேல் இராணுவம். வேலை நிறுத்தம் செய்யும் மருத்துவர்களின் உரிமங்களை ரத்து செய்யும் திட்டத்தை திரும்பப் பெறுவதாக தென்கொரிய அரசு தெரிவித்துள்ளது. போதிய காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட சுகாதாரத்துறையின் பிரச்சினைகளையும் சரி செய்யாமல் மருத்துவ இடங்களை அதிகரிக்கக்கூடாது என பத்தாயிரத்துக்கும் அதிகமான தென்கொரிய மருத்துவர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களது உரிமத்தை ரத்து செய்வதாக மிரட்டிய அந்நாட்டு அரசு தற்போது பின்வாங்கியுள்ளது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.